மொழி அரசு சித்த மருத்துவர். இங்கே குமிழியம் அரசு சமுதாய நல மையத்தில் ஒர்க் பண்ணுறேன். இங்கே சார் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து கார்டன் விஷயமா அவர்கிட்ட பேசியிருந்த போதே எங்களுக்கு செஞ்சு அமைப்பு த செஞ்சு தரோம், எங்கள் அமைப்பில் வந்து மரங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு தரோம்னு சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு இருபது மரம் ஹாஸ்பிட்டலுக்குன்னு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதை நட்டு வச்சுருக்குறோம். இன்னொன்று என்னென்னா, சார்கிட்ட வந்து ஃப்ரீயாக மரம் கொடுக்குறோன்றதே அது ஒரு பெரிய விஷயம். வெளியில் போனால் மரத்தோட விலை வந்து அவ்வளோ அதிகம். அவர் வந்து நிறைய மரங்கள் வந்து கொடுக்குறாங்க. இன்னொன்று, இங்கே வந்து அவர் அவர் டிபார்ட்மெண்ட்டு சார்ந்து செய்கிறத விட சமூக நலன் அதிகமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ மரங்கள் இவ இதை பாதுகாக்கிறதுக்கு அவர் போடுற எஃபர்ட் ரொம்ப பெரிய விஷயம். அது இவ்வளோ மரங்களை பாதுகாக்கிறது, அதை க்ளீன் பண்ணுறது, ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப சிரமம். அவங்க வந்து அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் அக்ரி மாணவர்கள் எல்லாருமே வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இங்கேருந்து கற்றுட்டு போகிறது என்ன விஷயமா இருக்குன்னா, உங்கள் சப்ஜெக்ட் ஓரியன்டாக கற்றுக்கிறத விட நீங்கள் இப்போ இவ்வளோ மரம் இவர் வளர்க்குறாரு, இவர் ஒரு ஆளால் இதை செய்ய முடியும் போது, இவங்க ஒரு ஆள் இல்லை, இவங்களுக்கு நிறைய பேர் கூட இருக்கிறாங்க. நீங்கள் மாணவர்களாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களோட ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த மாதிரி மரக்கன்றுகள் நீங்கள் போகிற இடமோ நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு நாலஞ்சு மரம் நட்டு வச்சு நல்லபடியாக வளர்த்தீங்கன்னா போதும். இதை வந்து உங்களோட லைஃப் லாங்குக்கு அது வந்து உங்களுக்கு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம மனசுக்கு இருக்கும். நம்ம ஒரு மரத்தை வச்சு நம்ம வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். அக்ரி ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இன்னும் அதை இன்னும் அதிகப்படியாக செய்யணும், மற்றவங்களோட அதிகப்படியாக செய்யணும். இப்போ சார் செய்கிறது மாதிரி நீங்கள் இதே மாதிரி ஒரு ஒரு காடுகள் நீங்கள் உருவாக்கணுங்கிறது என்னோட ஆசை. எங்களால் பண்ண முடியலங்கிறத சில விஷயங்களை நீங்கள் எங்கள் ஜென்ரேஷன் பிள்ளைங்க வந்து அடுத்த கட்டமாக அதை செய்யணும். இது இவர் நாலு வருஷமாக பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணி இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. நாலு வருஷத்தோட இதை பார்க்கும்போது இப்போ நமக்கு இந்த இடத்துல வரும்போதே நமக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. இங்கே சுற்றி எல்லா இடமும் வெறும் பொட்டக்காடாக இருக்கும். நமக்கு வந்து வரும்போதே ஃபுல்லாக வறட்சியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கே உள்ளே வந்துட்டீங்கன்னா ஏதோ ஒரு மலை பிரதேசத்துக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஹில் ஸ்டேஷன் போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். மரக்கன்றுகள் இவ்வளோ இருக்கிறதுனால நமக்கு ஒரு மன அமைதியும் இருக்குது இங்கே வரும்போது. நான் இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி தான் இங்கே வந்து பார்த்துருக்குறேன். இந்த மரங்களை வந்து இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. மரங்கள் எல்லாமே மூலிகை மரங்கள் உள்ள நிறைய இருக்குது. நீங்கள் நார்மல் மரத்தை விட மூலிகை மரங்களும் வளர்த்துட்ருக்காரு சாரு. சுற்றுச்சூழலை வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து நல்லபடியாக கொண்டு போகணும். அக்ரி ஸ்டூடெண்ட்ஸாக உங்களோட கடமை என்னென்னா, உங்களோட ஃப்யூச்சரை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் தான் ஸ்டெப் எடுத்துக்கணும். அடுத்த கட்டமாக நீங்கள் எடுத்துக்கணும். சார் இப்போ இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் இங்கே வந்திருக்கீங்க. என்ன விஷயம் கற்றுக்குறீங்களோ இல்லையோ, உங்கள் சப்ஜெக்ட் ஓரியண்டாக கற்றுக்குறீங்களோ இல்லையோ, இந்த சமூகத்துக்கு, இந்த உங்கள் ஊரை சுற்றி நம்ம மாவட்டம், நம்ம மாவட்டத்தில் வந்து இப்போ அதிகமாக தூசி மாசு அதிகமாயிடுச்சு. நிறைய இப்போ இங்கே நமக்கு வர நோயாளிகளே அதிக பேர் வந்து சுவாச கோளாறு இருக்குது. எதை வச்சு சரி பண்ணலாம் சுவாச கோளாறை? நம்ம சுற்றி இருக்க இடத்துல ஃபுல்லாக மரங்கள், ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும்போது நமக்கு சுவாச கோளாறுகள் கம்மியாகும். நமக்கு வர பேஷண்ட்டை பார்த்தோன்னா எல்லாருமே மூச்சோட சிரமமாக இருக்குது. தும்மல் காலை ஏஞ்சோடனே தும்மல் ஜாஸ்தியாகிருது.
டஸ்ட் அதிகமாயிடுச்சு. கிராமம்னா பேர், ஆனால் அதிக டஸ்ட் இங்கே இருக்குது. நம்மளை சுற்றி நிறையா ஃபேக்ட்ரிஸ் வந்துருச்சு. தொழில் மயமாக்க, அதுவும் செய்ய தொழில் மயமாக்குறது நல்லது தான். ஆனால் அந்த அளவுக்கு நம்மளோட ஃப- நம்ம கையில் தான் இருக்குது. அவன்கிட்ட போய் நம்ம வந்து சண்டை போட முடியாது. நீ வந்து ஏன் இவ்வளோ இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பெருசாக நீ வச்சிருக்கிற, இவ்வளோ த- என் ஊரே அசியம் மாசுபடுத்திட்ட, நான் எப்படி சரி பண்ணுறது? அவன்கிட்ட போய் கேட்டால் அவன்கிட்ட நமக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்காது. முடிஞ்ச அளவு நம்மளே நம்மளை நம்மளை சுற்றி இருக்க இடத்த நல்லா வச்சுக்கணும். சரிங்களா? Thank you, thank you sir.